அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினாலும் அவனது அளப்பரிய நாட்டத்தினாலும் சம்மர் கிளாஸ் உடைய வகுப்புல நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையினால் நல்ல முறையில நம்மளுடைய விருமு விடுமுறை நாட்களை அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு நேரத்துல நம்ம கழித்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சுக்ர்லில்லா, அல்லாஹிற்கே எல்லா புகழும். இனி வரக்கூடிய நாட்களிலும் இதை போன்று இதைவிட சிறந்த முறையில் அந்த விடுமுறை நாட்களை நல்ல முறையில் சென்று சேர்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சம்மர் கிளாஸ் உடைய டைம் டேபிள்லாம் உங்களுக்கு தெரியும். சூறாக்கள் மனனம் மனனம் மஸ்னூன் துவாக்கள், ஹதீஸ்கள், ரப்பனா துவாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை, நிறைய சூறாக்களை, நிறைய துவாக்களை நம்ம மனனம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாணவி பிஸ்மி ஃபாத்திமா அவங்க வந்து சூரத்துல் காஷியா ஓத போறாங்க. ரொம்ப அழகான முறையில தஜ்வீதோடு தர்த்தீலோடு இன்ஷா அல்லாஹ் ஓதுவாங்க. அதை நல்ல முறையில நம்ம கவனிக்கணும். அதே போல அவங்க ஓதுறதுக்கு முன்னாடி சில நசீஹத்தை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா மனிதனை நேர்வழிப்படுத்துறதுக்கு தான் இந்த குர்ஆனை நமக்கு கொடுத்திருக்கான். அப்படிதானப்பா? கிதாபுல்லா, அல்லாஹுடைய வேதம். வேதங்கள் எத்தனை இருக்குது? நான்கு வேதங்கள் இருக்குதா? ஆஹ் எந்தெந்த நபிக்கு எந்தெந்த வேதங்கள் தெரியுமா? ம் சொல்லலாமா? சரி, ஃபர்ஸ்ட் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன வேதம்? குர்ஆன் வேதம். அப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுக்கு மாஷா அல்லாஹ் சத்தமா சொல்லுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னாச்சு? தௌராத் வேதம் தானே? சந்தேகம் இருக்கா? எதுவும் கிடையாது. சரி, ஓகே. அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜில் வேதம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன். நம்ம ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? யாருக்கு தெரியும்? குர்ஆன் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? தெரியாது. சரி, தெரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இவ்வளவு நாளா நம்ம குர்ஆன் குர்ஆன் ஓதுறோம் குர்ஆன் ஓதுறோம்னு சொல்றோம். ஆனா குர்ஆன் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. சரி, குர்ஆன் என்றால் ஓதுதல், அவ்வளவுதான் அர்த்தம். புதுசாலாம் கிடையாது. கரஅ என்கின்ற காஃப் ரா அ இக்ரா பிஸ்மி ஓதுறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆயத் குர்ஆன்ல வரக்கூடிய முதல் வசனம் என்ன? இக்ரா பிஸ்மி. அந்த கரஅ என்கின்ற வார்த்தையில இருந்து வர்றதுதான் குர்ஆன். சரிங்களா? ஓதுதல், ஓதப்படுதல் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அதனால தான் அல்லாஹு தஆலா கியாமத் நாள் வரைக்கும் தௌராத் நம்ம இடத்துல இல்லப்பா. நம்ம நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த தௌராத் வேதம் நம்ம இடத்தில் இல்லை. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த இன்ஜில் வேதம் இன்ஜிலாவே கிடையாது. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், கிறிஸ்டின்ஸ் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு வச்சிருப்பாங்க. அந்த பைபிள்லயே பல பாகங்களா என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அப்ப இன்ஜில் நமக்கு கிடையாது, தௌராத் வேதம் ஒரிஜினலா நமக்கு கிடையாது, அதே போல ஜபூர் வேதமும் கிடையாது, இப்போ பாதுகாக்கப்படல. ஆனா குர்ஆனை மட்டும் அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான் குர்ஆன்லயே. அதனால தான் கோடிக்கணக்கான ஹாஃபில்களும் ஹாஃபிலாக்களும் இந்த ஊர் இந்த இந்த உலகத்துல என்ன செஞ்சிருக்காங்க, இருக்கிறாங்க, கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நமக்கு இப்ப உதாரணமா அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு எடுத்துக்காட்டுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன். குர்ஆனுடைய பிரதிநிதிகள் அந்த புத்தகம் இருக்குல்ல, குர்ஆனுடைய புத்தகங்களை இந்த உலகத்துல அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு அழிஞ்சிருச்சுனாலும் குர்ஆனுடைய சுமந்த உள்ளம் அழியாது. குர்ஆன் இல்லைனாலும், பார்த்து ஓத குர்ஆன் இல்லைனாலும் மனனம் செய்த ஹாஃபில்களை யாரால அடி அழிக்க முடியுமா? அழிக்க முடியாதுல்ல. ஒருத்தர் அழிஞ்சாலும் ஒருத்தர் இறந்தாலும் அவங்களோட அவங்களுக்கு பதிலா அல்லாஹ் தஆலா இன்னும் இன்னும் அதிகமா ஹாஃபில்களையும் ஹாஃபிலாக்களையும் உருவாக்கி கொடுப்பான். அந்த அளவிற்கு குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட ஒரு பெரும் பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை முதல்ல நம்ம நேசிக்கணும். குர்ஆனுக்குன்னு பல கடமைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் கடமை என்ன தெரியுமா? குர்ஆன் என்கின்ற வார்த்தையின் அடிப்படையில ஓதுவது முதல் கடமை. இந்த உலகத்துல குர்ஆன் ஓதாம நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மரணிச்சிடக்கூடாது, இருக்கக்கூடாது. சின்ன வயசுல இருந்து நம்ம எப்படியாவது குர்ஆன் ஓதி நல்ல முறையில், அதுவும் சும்மா சாதாரணமா ஏதோ ஓ ஓதணும் அப்படிங்கிற மாதிரி தர்த்தீலோடு தஜ்வீதோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதணும். இது குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய முதல் கடமை. ரெண்டாவது கடமை, குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும். அதிகமா நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை மனனம் செய்யணும். ஆனா இப்போ உள்ள ஜென்ரேஷன் அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய இசை பாடல்களை நம்ம மனனம் செஞ்சிருக்கோம், அப்படிதானப்பா? அது அப்படியே அடி பிறலாம மொழி பிறலாம அதனுடைய வார்த்தைகள் மாறாம அவ்வளவு அழகா ஓதும், அவ்வளவு அழகா பாடுவாங்க அதெல்லாம். ஆனால் குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து படிச்சு உட்கார்ந்து மனனம் செய்யறது அவ்வளவு கஷ்டம், அப்படிதானே? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன், எதனால இசை இசையுடைய அந்த வார்த்தைகள் பாடலுடைய வரிகள் மனசுக்குள்ள பதியுது, குர்ஆனுடைய வாசகம் ஏன் மனசுக்குள்ள பதியல? இது லேசா ஒரு சைக்காலஜி தான், மனிதனுடைய சைக்காலஜி. என்ன சைக்காலஜினா, ரொம்ப பிடிச்சதை டக்குன்னு நம்ம எடுத்துக்கிறோம், அப்படிதானப்பா? ரொம்ப ஏதாவது ஒரு பொருள் பிடிக்குது, ஒரு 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 மனிதரை பிடிக்குது, ஒரு ஒரு புத்தகத்தை நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது ஏதாவது ரொம்ப பிடிச்சதா இருந்துச்சு, ஆர்வமா இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம என்ன செஞ்சுக்கிருவோம், எடுத்துக்கிருவோம். அதே போலதான் பாடலை அதிகமா சாங்ஸ நிறைய கேட்டு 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 அடிக்ட் ஆகி, மஆதல்லா இசை என்பது ஷைத்தானுடைய கருவிப்பா. இஸ் இசை என்பது ஷைத்தானுடைய கருவி. அல்லாஹ் சொல் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அந்த ஷைத்தானுடைய கருவியை நாம் என்ன செய்யக்கூடாது, அதிகமா உபயோகப்படுத்த கூடாது. கட் பண்ண சரிங்களா? அப்ப ஷைத்தானுடைய கருவிதான் ஷைத்தானுடைய கருவிதான் அந்த இசை. அதனால நம்ம அதிகமா அதுல நம்ம அடிக்ட் ஆகிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அதுலதான் மைண்டு போகும். அதுதான் அப்ப அப்ப அந்த மைண்ட் எப்படி ஆயிரும், நம்மளுடைய மனநிலை எப்படி ஆயிரும்னா, சரி இதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்சது, இது இதை நம்ம மனப்பாடம் பண்ற மாதிரியான அந்த சுச்சுவேஷனுக்கு நாம தள்ளப்பட்டிருந்தோம். எல்லாம் பாதுகாக்கணும். அதை ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்தோம்னா, சரி, மனுஷன் ஒரு பாவம் செய்யக்கூடியவதான். ஒரு நேரம் பாக்குறோம், ஒரு நேரம் விடுறோம், ஒரு நேரம் அதை அப்படியே என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்திடக்கூடாது. அந்த வரிகளா, ஆஹ் இதுதான்ப்பா சூப்பரான சூட்டபிளான வரி, நல்லா இருக்குது. அந்த சாங்ஸை பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப உருகி அப்படியே மெல்ட் ஆகி, வேண்டாம்ப்பா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அது ஷைத்தானுடைய இசைக்கருவி, அது ஷைத்தானுடைய வார்த்தைகள். அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, கவி, அதாவது சொல்லுவாங்கல்ல, கவிதைக்கு பொய்யழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பொய் சொல்றதே இஸ்லாத்துக்குள்ள நம்ம என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யாது கூடாது. அதுல அந்த பாடல் வரிகளை ஃபுல்லா ஃபுல்லா பொய்யாதான் எழுதியிருப்பான். அந்த பொய் தான் நமக்கு மெய் மாதிரி இருக்கும். நீ உயிரே உறவே அப்படியே இப்படியே, நீ வானமே பூமியே, நீ உன்ன அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை கட்டி விட்டுருப்பான். அதை பார்த்து பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு நம்ம போயிட்டோம் நினைச்சுக்கோ, அழகாக்கி கொடுப்பா ஷைத்தான். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்றேன், கெட்டதை அழகா பா அப்படியே ஆக்கி கொடுப்பா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் அப்படி என்னைக்காவது நம்ம நேசிச்சிருக்கோமா? நீங்க பாருங்க, சஹாபாக்கள் எல்லாம் குர்ஆனுடைய ஒவ்வொரு சூறாக்களை நேசிச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு குல் சூரா சின்ன சூறா தான், அதுல என்ன இருக்குன்ட்டு நாம நினைக்கிறோம். ஆனா அந்த சஹாபாக்களுக்கு அவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கு. ஒரு சஹாபி சூரா இஹ்லாஸ் ஒரே மூணு ஒரு மூன்று அடி தான் அந்த சூரா இஹ்லாஸ் உடைய வார்த்தைகள், ஒரு நான்கு வசனம் தான் இருக்கும். அந்த சூரா இஹ்லாஸ், குல் அஊது பிரப்பில் குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த சூரா பேர் தான் இஹ்லாஸ். அத ஒரு சஹாபி நேசிச்சு நேசிச்சு தன்னுடைய தொழுகையில எல்லா தொழுகையிலையும் துணை சூரா அல்ஹம்து சூரா, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூரா ஓதிக்கிறவாராம். அதுக்கப்புறம் ஒரு இந்த குல்ஹுல்லா சூரா சூரா அதை ஓதி முடிக்கவே ஓதாம முடிக்கவே மாட்டாராம் தொழுகைய. ஏன் இப்படி ஓதுறாரு அப்படின்னா, சஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சில சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி இந்த மனிதரை தொழுக வைக்க சொன்னா இப்படி குல் சூறாவை கடைசி ஓதி தொழுக வைக்கிறாங்க, இது என்ன, இது நல்லா சரிப்பட்டதா அப்படின்னு கேட்க கேட்ட உடனே அந்த சஹாபியை கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் எதற்காக இப்படி ஓதுறீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அந்த சஹாபி சொல்வான், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஏதோ இஹ்லாஸ், இந்த சூரா இஹ்லாஸ் என்னுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அல்லாஹ்வுடைய தூதரே, எப்பொழுதுமே இந்த சூறா ஓதிக்கிட்டே இருக்கணும்ட்டு என்னுடைய நாவும் என்னுடைய கல்வும் நாடிக்கிட்டே இருக்குது அல்லாஹுடைய தூதரே. அப்படியா, இந்த சூறாவை நீங்க நேசிக்கிறீங்களா? ஆமா அல்லாஹுடைய தூதரே, நேசிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறா உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துரும். சுப்ஹானல்லாஹ். நாம் பாடக்கூடிய பாடல் சொர்க்கத்துல சேர்க்குமாப்பா? நம்முடைய பாடக்கூடிய சாங்ஸ் ஏதாவது நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? மஆதல்லா, தீமையத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். தீமையான எண்ணங்களைத்தான் நமக்கு தூண்டும். எதையெல்லாம் தெரியாம இருக்கிறோமோ தெரிய வைக்கும் அந்த பாடல்கள். ஓ இப்படியோ, இந்த மாதிரியான விஷயமும். ஏன்னா இரண்டு கருத்துள்ள பாடல்கள்லாம் நிறைய இருக்கும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த பாடல்களுக்கும் இந்த சாங்ஸ் அடிக்டடுக்கும் நம்ம வந்து இது பண்ணாம குர்ஆனோடு அதிகமா மெல்ட் ஆகுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா குர்ஆன் இன்னொன்னு என்னன்னா, அந்த ஏழு ராகத்துல குர்ஆன் ஓதுவாங்க. இப்பெல்லாம் காரிகள் பல பல ராகத்துல ஓதுறாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த சவுதி அரேபியால எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் மிஷ்ரே அல்லாஃபசி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரிகள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுடைய இதை எடுத்து எடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம காதுல ஹெட்ஃபோன் போட்டு நீங்க கேட்டு பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும் அவங்களுடைய இது. நான்லாம் பாத்தீங்கன்னா சூரா முத்தசிர வெறும் அவங்க காரி ஓதுனதை கேட்டே மனனம் செஞ்சேன். நீங்க நம்பவே மாட்டீங்க. கேட்டு கேட்டு கேட்டே மனனம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் குர்ஆன் எடுத்து நான் ஓதி ஒரு முறை தான் ஓதணும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை மனனம் ஆயிடுச்சு. முஸ்ஸமிலும் அப்படிதான் நான் மனனம் செஞ்சேன். நீங்க ம- நம்பவே மாட்டீங்க. ஏ அதுவும் முஸ்ஸமில் பாத்தீங்கன்னா நாங்க ஹாஸ்டல்ல படிக்கும்போது நாங்க ஓதும் போது எங்களுடைய உஸ்தாத் வந்து நசிமா மிஸ் அவங்க பேரு. ஆஹ் அவங்க வந்து ஒரு போனை வந்து அப்பெல்லாம் ரொம்ப புழக்கம் கிடையாது. அந்த போன்ல எடுத்துட்டு வந்து குட்டி பையன், இப்ப ஒரு நாலு வயசு தான் இருக்கும், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த குட்டி பையன் அந்த அவங்க உட்கார்ந்து முஸ்ஸமில் சூறாவை ஒரு முறை எங்களுக்கு ஓதி அந்த குரா இதை பாருங்களே அப்படின்னு சொல்லிட்டு போன்ல வந்து காமிச்சாங்க. அதை கேட்ட உடனே என்னதான் எங்களுடைய எங்க செட்டுக்கு ஃபுல்லாமே எங்களோட படிச்சவங்க பதினோரு பேர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அது எல்லாருக்குமே முஸ்ஸமில் சூரா. அப்பயே எங்களுக்கு அவ்வளவு பேராசை, எப்படியாவது மனனம் செஞ்சிடணும் இந்த சூறாவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகத்திலே மனனம் செஞ்சோம். நீங்க தராவி ஓதும் போது நீங்க கவனிச்சா தெரியும், ஆஹ் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப ரெண்டு தடவை ஓதுவோம். ஏன்னா அந்த பையன் அதுல ஓதுனதை பார்த்துட்டு அதுல நல்ல ஒரு அர்த்தங்கள் இருக்கும். அதை திரும்ப திரும்ப ஓதுனப்ப அதை எங்களால மாத்தவே முடியல. இன்ன ஹாதிஹி தத்கிரா மூணு தடவை அதை இன்ன ஹாதிஹி தத்கிரா இன்ன ஹாதிஹி தத்கிரத்தும் ஃபமன் ஷாஅ அத்தஹத இலா ரப்பிஹி சபீலா. ரொம்ப அழகா இருக்கும் குட்டி புள்ள ஓதுனது. இப்படி ஒவ்வொரு அஹ், சூறாக்களுக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் குர்ஆனோடு மெல்ட் ஆகுங்க, குர்ஆனை நேசிங்க, குர்ஆனுடைய வார்த்தைகளை கவனிங்க, குர்ஆனை நம்ம அப்படியே அதிகமா மனனம் செய்யணுங்கிற நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். அதில் இன்னொன்னு என்னன்னா, கண்டிப்பா யாருடைய உள்ளத்துல அதிகமான பாடல் வரிகள் இருக்குதோ, இது எல்லாருக்கும் பொதுவானதுதான். யா அதிகமா சாங்ஸ் கேட்கிறோம், அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு மஆதல்லா எழுதி வச்சுக்கோங்க, இது மாற்றமே கிடையாது, குர்ஆன் மனனம் செய்வது கடினம். கண்டிப்பா இது நிதர்சனமான நூறு சதவீத உண்மை. குர்ஆன் மனனம் செய்வது கடினமாகும் எப்பொழுது? அதிகமான பாடல்களை உள்ளத்தில் தேக்கி வைக்கும் பொழுது. நல்லா பாதுகாக்கணும், ஃபியூச்சர்ல உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பாயிடும் மஆதல்லா. அதனால குறைச்சுக்கோங்க. குர்ஆனை ஓதுவதிலும் குர்ஆனை மனனம் செய்வதிலும் நீங்க கூட்டிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நமது பிஸ்மி மாணவி வந்து சூரத்துல காஷியா ஓதி காமிக்க போறாங்க இன்ஷா அல்லாஹ். சூரா காஷியா எடுத்துக்கோங்கம்மா, சீக்கிரம் எடுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارعة فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا ما تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. صدق الله العلي العظيم.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அழகான முறையில ஓதுனாங்க. தஜ்வீதோடும் தர்த்தீலோடும் அவர்களுடைய ஓதுதல் இருந்துச்சு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே அதிகமாக குர்ஆன் குர்ஆனுடைய சூறாக்களை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மனன சக்தியையும் அல்லாஹு தாலா அதிகப்படுத்துவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் பிஸ்மி ஃபாத்திமா உங்களுக்காக நிறைய துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வருங்கால ஆலிம் ஆலிமா அவங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல எல்லாருமே நம்மளுடைய மஹல்லாவுல நிறைய ஆலிம்களும் ஆலிமாக்களும் ஹாஃபில்களும் ஹாஃபிலாக்களும் உருவாக்கணும் உருவாகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பெரிய ஒரு எய்ம், ஒரு லட்சியம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.